அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, ரேவதி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவீனம் என்று காட்டுவதால் தேவையான செலவுக்கு மட்டுமே இன்று நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். வீண் செலவீனம் ஏற்படலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்கள் செலவு உங்களுக்கு நன்மையை செய்யும், நன்மையை கொடுக்கும், சுப செலவு என்று காட்டுகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் தரும் நல்ல நாள். நீங்கள் எதை செய்தாலும் இன்று நஷ்டம் கிடையாது. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் கவனமுடன் ஒரு வேலையை செய்ய வேண்டும். ஒரு சிறு கவனக்குறைவு கூட பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தி விடலாம். கவனம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் கிடைக்கும் நல்ல நாள். வெற்றி உண்டாகும் நல்ல நாள். நீங்கள் எடுத்தது நீங்கள் நினைத்தபடி வெற்றியை கொடுக்கும்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை பிடிப்பதற்கு, வெற்றியை அடைவதற்கு கூடுதல் கஷ்டம் இன்று உங்களுக்கு தேவைப்படும். கஷ்டம் சற்று குறைந்தாலும் லாபமும் குறையும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். போற்றப்படும் நாளாக காட்டுகிறது. இன்றைய தினம் நீங்கள் செய்த ஒரு செயலுக்காக போற்றப்படுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செயல்களில் சற்று கவனம். நீங்கள் செய்த செயல்களில் குறை காண்பவர்களே அதிகம் இருப்பார்கள் இன்று. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற அனாவசியமான விஷயங்கள், குறுக்கீடுகள் இன்று வரும். ஒரு சிலருக்கு கூடுதல் சுமை அவர்கள் மீது சுமத்தப்படலாம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா நன்மைகள், எதிர்பாரா உதவிகள் நல்லபடியாக கிடைக்கின்றன. இன்றைய தினம் இவர் அதிர்ஷ்டக்காரர் என்று பலரும் உங்களை பார்த்து சொல்லுவார்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதாரண பேச்சு தேவையற்ற ஒரு வீண் வாக்குவாதமாக மாறி சற்று சச்சரவை ஏற்படுத்த இன்று வாய்ப்பு உண்டு. எனவே அதற்கு இடம் கொடுக்காதீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது செய்யாவிட்டாலும் இனிமையான பேச்சு, ஆறுதலான பேச்சு கோடி கொடுத்ததற்கு சமம். அதை நீங்கள் அனுபவிப்பீர்கள், அடுத்தவர்களுக்கும் கொடுப்பீர்கள். நல்ல நாள் இந்த நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் பிரச்சனைகளை இன்று நீங்கள் விலை கொடுத்து வாங்குவதாக காட்டுகிறது பேச்சின் மூலமாக. கவனம் தேவை. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போட்டியில் சவாலில் வெற்றி வெற்றி தரும் நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய அவிர்வாகம் இன்று தரப்படுமா என்பது சந்தேகம். கூடுதல் கவனம் தேவை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் கூடும் நாள். இன்றைய தினம் உங்களது ஒரு சில செயல்களும் ஒரு சில நபர்களும் உங்கள் மதிப்பை கூட்டுவார்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியதை பெற்றுக்கொள்ளும் நாள். எதை அடைந்தால் திருப்தி என்று நீங்கள் நினைத்தீர்களோ அதை அடைவீர்கள். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதையும் காலத்தில் அனுபவிக்க முடியவில்லை, நேரத்திற்கு சாப்பிட முடியவில்லை என்று சொல்லுகின்றார்களே, அதுபோல் எது ஒன்றும் தாமதமாகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்களது ஒரு முயற்சி பாராட்டுக்கு உரிய ஒரு முயற்சி. இந்த முயற்சியின் மூலம் எந்த அளவுக்கு அதிகமாக பெற்றுக்கொள்ள முடியுமோ நன்மைகளை அந்த அளவுக்கு பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சி நற்பலனை கொடுக்கும் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு சில நேரங்களில் முயற்சி நற்பலனை கொடுக்காது, சொல்லப்போனால் கெடுபலன்களை கொடுக்கலாம். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருப்பதால் கவனம்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்களது பேச்சு, இந்த பேச்சு தான் பேச்சு. வெற்றியை தவிர வேறு எதையும் வரவிடாத பேச்சு இன்று உங்கள் பேச்சு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பழக்கத்தில் அணுகுமுறையில் கவனம் தேவை. நீங்கள் ஏதோ நினைத்து கொண்டு ஏதோ ஒரு வேலையை செய்ய அது தவறாக அடுத்தவர் கண்களுக்கு இன்று படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் மதிப்பு கூடும் நாள். இதுவரை உங்களை சாதாரணமாய் நினைத்தவர்கள் கூட இன்று உயர்வாக கருதுவார்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இது நாள் வரை சாதாரணமாக கிடைத்த வெற்றி கூட இன்றைய தினம் கடும் போராட்டத்திற்கு பின் தான் கிடைக்கும். கூடுதல் உழைப்பும் கூடுதல் கவனமும் இன்று உங்களுக்கு தேவை. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.